Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் saree collections தான், offer price saree collections. As usual yellow. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் saree collections. நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, அதில் நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நியூவாக பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்ல ஒரு ஹெவி பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்பீலிங்கான ஒரு ரெட். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் மெரூன், சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவல் சூப்பர்பாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் பாந்தினி ஸ்டைல் பேட்டர்னில் நல்ல ஒரு எல்லோ ரெட் செமையா இருக்குல்ல? பல்லு பார்த்தீங்களா அந்த ஸ்டைல், ப்ளவுஸ் வேற லெவல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பர்பிள் பிங்க் காம்பினேஷன் செம. நல்ல ஒரு எம்போசிங் பேட்டர்ன் லீஃப் டிசைன் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பீகாக் கிரீன், நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல் பிளைன் சாரி, கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ண செம. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் ஆரஞ்சு காம்பினேஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? அதுலேயே பாந்தினி பேட்டர்ன் வரப்ப வேற லெவல். பாந்தினிக்கே நம்ம ஸ்டாப் நம்ம சாரி நம்ம ஷாப்பில் பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு soft cotton, double side border pattern, floral pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைல், பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல எம்போசிங் பேட்டர்ன் வந்து பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு double side border pattern, floral pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரி, ஃப்ளாரல் இல்லை, நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன். பல்லு இந்த ஸ்டைல், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் வேற லெவலில் இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான mustard, double side border pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல். பார்டர்ல நல்ல ஒரு கொடி டிசைன் வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி டாட்ஸில் வரப்ப அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட், நல்ல double side printed pattern, Dola silk material. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு. ஆரஞ்சுலேயே எப்படி சொல்கிறது, வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, நேரில் அழகாக இருக்குது. அதில் நல்ல ஒரு brasso pattern, heavy brasso pattern. வீடியோவில் தெரியுதா நல்லா? பார்டர் பேட்டர்ன் வந்து பிரிண்டட் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான க்ரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? லீஃப் கிரீன் ஆரஞ்சு, சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லெமன் எல்லோ ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாட்டின் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு light baby pink, floral pattern வந்து நல்ல ஒரு dupion silk material, double side printed pattern. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், நல்ல ஒரு ரெட்டும் இல்லாமல் மெரூனும் இல்லாத கலர், அழகாக இருக்கு. பார்டர்ல மட்டும் இந்த மஸ்டர்ட் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன் எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? அந்த பார்டர்ல மட்டும் லைட்டாக சின்னதாக கட் ஆயிருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் ஒன் டுவெண்ட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு light orange dark orange, marble step floral pattern வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், அதில் செல்ஃபாக அந்த மெரூனும் சாண்டல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான நல்ல ஒரு பிங்க் வயலட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. நல்ல ஒரு மூஸ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து கஸ்தூரி கிரேப். கஸ்தூரி கிரேப்ல ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் அபவுட் தான் வரும். ஜாயின்ல வந்து ஒன் தேர்டாக கொடுப்பாங்க. அதுலேயும் நம்ம ஷாப்பில் ஆஃபராக ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டார்க் மஸ்டர்ட் சாண்டல் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஷிபோரி ஸ்டைல், எத்தனை ஷிபோரி ஸ்டைல் போட்டாலும் ஃபாஸ்ட்டாக புக் ஆகிட்டே இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல எம்போசிங் பேட்டர்னாக வர்றப்ப அது ஷிபோரி ஸ்டைல் சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான grey black blue, sorry, blue combination செமையா இருக்குல்ல? ஒவ்வொரு பண்டலையும் ரெண்டு சாரி வந்துகிட்டே தான் இருக்கு, புக் ஆகிட்டே தான் இருக்கு. ஆனால் இந்த சாரியில் சின்ன டேமேஜ், இங்கே டேமேஜாக இருக்கனால இதோட ப்ரைஸ் ஒன் டுவெண்ட்டி ஒன்லி. நல்ல ஒரு அப்பீலிங்கான ரெட், அதில் பாந்தினி ஸ்டைல் வந்து டபுள் சைட் பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மிக்ஸ்டு காட்டன் செக்குடு பேட்டர்னில் நல்ல ஒரு ப்ளூ ரெட் மெரூன் இந்த காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு அப்பீலிங்கான மெரூன், அதில் நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல பீகாக் டிசைன். பீகாக் அப்படியே சூப்பராக இருக்குல்ல? பல்லு இந்த பேட்டர்னில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். டூபியான் சில்க் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் எல்லோ ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? ஹெவி பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பாட் டிசைன், அழகாக இருக்குல்ல? அந்த க்ரீனில் நல்ல ஒரு இந்த டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பிளட் ரெட், அதில் நல்ல ஒரு lines pattern, box design, lines box டிசைனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல?
இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு விதமான ரெட், சி சாரி, கிரீன். அந்த கிரீன்ல ஹார்டின் டிசைன் வந்து பிளவுஸ் வந்து குட்டி குட்டி ஹார்டினா வரப்ப அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டோலா சில்க் மெட்டீரியல், பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட், அதில் கிளாஸ் பிராசோ பேட்டர்ன் வந்து பாட் டிசைன் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light mehndi green red combination செமையா இருக்குல்ல? ஹெவி பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பார்டர்ல அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் செல்ஃபாக வருது. வீடியோவில் தெரியுதான்னு தெரில, ஆனால் அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? ஃப்ளாரல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் சாண்டல், நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு மூஸ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான bottle green fluorescent green combination செமையா இருக்குல்ல? பிளவுஸ் இந்த பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன், சூப்பர்பா இருக்கு பார்த்தீங்களா கலர்? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? ஹெவி பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு double side border pattern, zari வீவிங்ல வருது. சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு மெட்டீரியல் லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். மோஸ்ட்லி ஜாயிண்ட் சாரியில் பிராண்டட் ஐட்டம் தான் வரும். ஜாயிண்ட் சாரியை நம்ம ஷாப்பில் ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ தரோன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு மிக்ஸ்டு காட்டன் பாந்தினி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செம்மையா இருக்கு. டபுள் சைட் பிரிண்டட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ரெட், நல்ல ஒரு plain brasso, double side border pattern. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு brasso pattern, heavy brasso pattern. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பிங்க், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் ஃபிளாரலாக வர்றப்ப செல்ஃப் டிசைனா நல்ல மெரூன் கலர்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft linen green red combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு லீஃப் கிரீன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன். பிளவுஸ்மே பிளைனா அந்த பிராசோல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு மெரூன் காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பாந்தினி ஸ்டைல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு soft silk cotton, double side border pattern. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், அதில் செக்குடு பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வர அழகாக இருக்கு. ஹெவி ப்ரௌசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைலில் அந்த ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price one fifty only. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.